இடுக்கு பிள்ளையார் கோவில் திருவண்ணாமலையில் கிரிவலம் எந்த அளவுக்கு இப்பொழுது பிரபலமாக இருக்கிறதோ அதே மாதிரி இடுக்கு பிள்ளையார் கோவிலும் நாளுக்கு நாள் அங்கே கூட்ட நெரிசல் அதிகமாகத்தான் இருக்குது. இந்த கோவிலோட விசேஷமே என்னென்னா, கோவில் நேர்கோட்டில் அமையாத 3 வாசல்களை கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லோரும் பின்னாடி பக்கமாக போயிட்டு பக்கவாட்டில் இரு பக்கமும் சுவர் இருக்கிற இதுக்குள்ளே நீங்கள் பின்வாசல் வழியாக உள்ளே நுழைஞ்சு ரெண்டாவது வாசலை தவழ்ந்தபடி அடைஞ்சப்புறமா மூன்றாவது வாசல் வழியாக வெளியே வரணும். இரண்டாவது வாசல் வழியாக வெளியே வர நீங்கள் ஒரு கழித்து படுத்து கைகளை உந்தி தான் வர வேண்டியிருக்கும். ஒல்லியாக இருக்கிற நபர்கள் கொஞ்சம் சுலபமாக இதில் வந்துடலாம். வயதானவர்களோ கொஞ்சம் உடல் பருமன் உள்ளவர்களோ கொஞ்சம் சிரமப்பட்டு வர மாதிரி இருக்கும். நிறைய கூட்டம் இப்போ நிரம்பி வழியுது. ஒவ்வொரு நாளுமே பெரிய வரிசையில் ஜனங்க காத்திருந்து இதை செஞ்சுட்டு போகிறாங்க. ஏன் அப்படின்னா, பெயருக்கு ஏற்ற மாதிரியே இடுக்கு பிள்ளையார் அந்த இடுக்கான பாதையில் நீங்கள் உள்ளே நுழைஞ்சு வந்தீங்கன்னாவே உங்களுடைய உடல் வலி, இடுப்பு வலி, கை கால் வலி, மற்ற பிற நோய்களும் பில்லி சூன்யமும் அகலும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் எனவும், புதிதாக திருமணம் ஆன தம்பதிகள் இந்த கோவிலுக்கு நிறைய வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இறை நம்பிக்கை அதிகமாக உள்ள அனைவருக்குமே இந்த இடுக்கு பிள்ளையார் ஒரு வரப்பிரசாதம். இடுக்கு பிள்ளையார் கோவில் தெலுங்கர்களால் மோட்சத்வாரம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது மோட்சத்துக்கான வழி. அது உண்மையாகவே கூட இருக்கட்டும். நல்லது, உங்களால் செல்ல முடிந்தால் சென்று வாருங்கள். ஒரு வேளை நீங்கள் அந்த இடத்தை தவறுதலாக கடந்து விட்டாலோ அல்லது உங்களால் நேரமின்மை காரணமாகவோ அல்லது ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களால் இடுக்கு பிள்ளையார் கோவிலில் நுழைந்து வெளிவர முடியவில்லை, நேரம் இல்லை அல்லது என்ன காரணமாக இருந்தாலும் அதற்காக யாரும் வருத்தப்பட வேண்டாம். பெரும்பாலானவர்கள் திருவண்ணாமலை சென்று மோட்ச துவாரத்தில் உள்ளே நுழைந்து வரவில்லை என்றால் திருவண்ணாமலை போனதற்கே புண்ணியமில்லை என்று யூடியூப் வீடியோக்கள் பகிர்கிறார்கள். அது முற்றிலும் தவறானது. இறைவன் மலையில் எப்பொழுதும் காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார். அண்ணாமலையாரே மிக மிக முக்கியம். அவரை மனதார நினைத்தால் போதும். எந்த கடவுளும் நமக்கு எப்பொழுதும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார்கள். அன்பே உருவான இறை சொரூபத்தை நாம் அன்பால் அடைவோம், ஆசி பெறுவோம். அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ, அருணாச்சல சிவ.